Hi all, it's all about Thursday's lunch. கொஞ்ச நாளாகவே நான் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறேன், நிறைய பேர் நிறைய விதமான டயட் எடுத்துக்கிறாங்க. Intermediate fasting, one meal a day, இப்படி நிறைய பார்க்க முடியுது. நம்மளால் அந்த அளவுக்குலாம் சாப்பிடாம கண்ட்ரோல்டாக இருக்க முடியுமான்னு கேட்டால் என்னால் நிஜமாவே முடியாது. ஸோ கொஞ்சம் ஹெல்தி வெர்ஷனாக மாறிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் வந்து நிறைய மில்லட்ஸ் சேர்க்க ஆரம்பிச்சிருக்கேன் நான் என்னோடய டயட்டில். இன்றைக்கி வந்து சாமை அரிசி வச்சுட்டு தேங்காய் சாதமும், ஃபிஷ் நேற்று கொஞ்சம் எடுத்து வச்சதில் இன்றைக்கி தவா ஃப்ரை, ரைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி இன்றைக்கி தவா ஃப்ரை பண்ணியிருந்தேன். குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு மிளகு ரசமும் அதே மாதிரி ஃபிஷ் ஃப்ரை வச்சு இன்றைக்கி சாதம் கொடுத்தாச்சு. குழந்தைங்களுக்கு லீவ் விட்டதுலேருந்தே எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணுன்னு கேட்டுகிட்டே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி மெக்டிக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அவங்களோட சாய்ஸ் ஆஃப் ஃபுட்ஸ் வாங்கி கொடுத்து இன்றைக்கி ஹாப்பியாக டே எண்டப் பண்ணியாச்சு.